இங்கே ஒரு கடை முதலாளி இருக்கிறார். சில நாட்களுக்கு பிறகு அவரை பார்ப்போம். முதலாளி வணக்கம். முதலாளி, கடை அது நிறுத்த வேண்டிய நேரம் ஆயிடுச்சா?
வணக்கம் சார். ஆமாம், போலீஸ் நமக்கு தந்திருக்கே 9 மணி, மணி 10 ஆக போகுது.
9 மணியா? அப்படியே டைம் தந்திருக்கா?
ஓ, காலாவதி நமக்கு டேய் 9 கிராமங்கள் இல்லையா?
காலாவதி. ஓ, இவ்வளோ நேரம் தான் இருக்கணும்னு. ஓ, அப்படி.
கிராமங்களில் வந்து 9 மணி, 9, 9:30க்குள்ளே அடைச்சிருக்கணும்.
ஓ, சரி சரி. அது ஒரு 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 விஷயத்தில் பார்த்தா நல்லது தான் இல்லையா?
ஆமாம், அவங்க சட்டம் ஒழுங்குகள் பார்க்கணும்ல.
ஆமாம், அவங்களுக்கு இந்த நிறைய ஆட்களை பார்க்க நேரத்தில் கஷ்டம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதனால நம்ம
ஏன்னா இன்னைக்கு தேவையில்லாத ஆட்கள் வந்து கலாட்டா பண்ணியது
அதெல்லாம் இருக்குது. இப்போ எல்லாம் அது ரொம்ப குறவு. இப்போ ஒன்றும் அப்படி இல்லையே.
பரவாயில்லையா?
ஒரு காலத்தில் அதெல்லாம் இருந்து, இப்போ யாரு யாரு
ம், சரி சரி. ஒரு காலத்தில் இருந்து இல்லையா? சரி, இன்னைக்கு பழங்களெல்லாம் குறைவாக இருக்குது. இது ரசகதலி பழம் என்ன விலை? ஆ ஆ,
ரசகதலி வந்து 2 சைஸ் உண்டு. மெயின் இதே மாதிரி சைஸ் வந்து 60 ரூபா, பிறகு 50 ரூபா, 40 ரூபா, நம்ம சின்னதெல்லாம் இருக்குது.
60 அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா?
அப்படி
சரி, செவ்வாழை என்ன விலை?
செவ்வாழை பழம் 70 ரூபாய்க்கு விற்போம்.
70.
ஆ,
சரி, இது நேந்திரன்
நேந்திர பழம் இப்போ கொஞ்சம் விலை கூட இல்லை, இந்த நல்ல சைஸ் உள்ளதுக்கு 70 ரூபா.
70 இல்லையா?
ம்
சரி, அப்போ என்ன கணக்குப்படி பழங்கள் வந்து 100 ரூபாய்க்கு மேலே விற்கணும்.
ம்
அப்போ தான் விவசாயிக்கு இன்னைக்குள்ள 100 ரூபாய்க்கு மேலே பழம் விற்கணும்.
ஆமாம், அதை தான் நான் சொல்லி
நம்ம 70 60 நஷ்டம் விவசாயிக்கு.
நாங்களும் வாங்கிட்டு வருவோம். அவன் கொலை வாங்கிய நேரத்தில் என்ன இந்த விலைக்கு வாங்கி எப்படிடா விற்போம் அது
<laughs> ஆமாம், எப்படி விற்றாலும் சரி
இல்லை. அம்மா விலை கூட
வாங்கக்கூடிய ஆள் விலை குறையணும்னு நினைக்கும். அந்த விவசாயிக்கு கஷ்டத்தை நினச்சி பார்க்கறதில்லை. விவசாயிக்கு கஷ்டம்னா இன்னைக்கு நம்ம
அது கொண்டு மக்கள் வந்து கையிருப்பு ரொம்ப மோசமாக இருக்கம்மா, எங்கே விலை குறைச்சிக்கிட்டு பார்க்கணும்.
<laughs> அப்படிதான் பார்க்கணும். இருந்தாலும் நியாயம்தான் இல்லையா?
அது ஒரு நியாயமானது, அவங்கள கோரிக்கையும் நியாயமானது.
ஆ ஆ, சரி
அதுக்குள்ள வருவாய் இது இல்லைன்னா அப்படி தானே இருக்கும்.
சரி.
அதை
அப்போ நமக்கு இன்னைக்கு தவக்காலம் ஏகதேசம்
தவக்காலம் எங்களுக்கு நாளையோட
நாளைக்கோட தவக்காலம் முடியுது இல்லையா? அந்த தவக்காலத்தை பற்றி நற்செய்தி ஏதாவது இருந்து சொல்லுங்கள் தலைவரே.
தவக்காலம் வந்து இது வந்து ஒரு பொன்னான காலம், பொன்னான காலம்.
பொன்னான காலம் இல்லையா? ஆ,
இந்த காலத்தை வந்து நம்ம சரியாக அதை பயன்படுத்தினா அது பொற்காலம் தான்.
பயன்படுத்தணும், நல்லா இருக்கலாம். ஒரு காலம் தான் இல்லையா?
அது எல்லாருக்கும் அதை கடைபிடிக்க முடியாது முடியாது.
முடியாது இல்லையா? நான் கடைபிடிச்சு தான் இருக்கேன்.
இல்லை, நீங்கள் பிடிப்பியாளாக இருக்கும், என்ன பொறுத்த அளவில் எல்லாம் அது பண்ண முடியாது,
உங்களால் கடைபிடிக்க முடியல இல்லையா? ஆ ஆ
கஷ்டம் தான். ஏன்னா நம்மே நம் ஒருத்தி கொண்டு அதில் கொஞ்சம் சேமித்து அந்த சேமிப்பை வந்து ஏழைகளுக்கு பகிர்ந்து கொள்ளணும், பகிர்ந்து கொள்ளணும்.
ஆ ஆ, ஏழு பகிர்ந்து கொள்ளணும் இல்லையா? ஆ
நம்ம என்ன நம்ம வந்து ஏன்னா தவக்காலம் ஒன்று சொல்லியது கூடியது வந்து இன்னைக்கு நம்ம ஒரு ஆண்டு பூரா வந்து வந்து நம்ம மீன் தின்னுவோம், சரி, அதுலேயும் இறைச்சி தின்னுவோம்.
ஆ ஆ ஆ
அதில் ஏதாவது ஒரு ஒருத்தல்ல போயிட்டு நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்து அதை சேமித்து இனி இல்லாத ஆட்களோட பகிர்ந்து கொள்ளணும், பகிர்தல்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, சரி சரி.
மனசிலாச்சா?
ஆனால் ஏன்னா சின்ன அருவிலே பகிர்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
அந்த பகிர்ந்து பகிர்ந்து ஏழைகள் கூட தான் செய்தது தவிர ஏழைகள் கூட்டிகிட்டு இருக்கு, குறையில்லை.
ஐயா, இது உலகத்தில் வந்து இது யாரையும்
<laughs> ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? மேடு பள்ளம் மாதிரி இருக்க தான் செய்யும்.
அது இருக்கத்தான் செய்யும்.
இல்லையா?
மனசுல வச்சா
அந்த காலத்தில் வந்து வறுமையில் ஒரு ஆள் யாசகம் வாங்க வீட்டுக்கு வரும். அவிகளுக்கு நெல் அரிசி கொடுப்போம். அன்னைக்கு அவிய கொடுத்தா அதை வாங்கிட்டு போகணும்.
யாரு வருவா?
யாசகம், தர்மம்.
தர்மம்.
தர்மம் வாங்கு. அன்னைக்கு இந்த வாங்க வரக்கூடிய ஆளுக்கு அரிசியோ நெல்லோ ஏதாவது கொடுப்போம். அதை வாங்கிட்டு போகணும்.
நாங்க
இன்னைக்கு இல்லை.
அவங்க இன்னொரு முறைக்காரா இருக்காங்க. அவங்க வந்து சக்காத்து கொடுப்பாங்க. சக்காத்துன்னு என்ன? இந்த வருடம்
எனக்கு வந்து தமிழ் தான் தெரியும் தலைவரே. நீங்க பேசுறது அந்நிய பாஷை எனக்கு தெரியாது.
நான் அந்நிய பாஷை தான் பேசுறேன்.
இல்ல, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
இது அரபி பாஷை.
சக்காத்துன்னா என்ன, ஆங்கிலமா?
இல்ல இல்ல, அது ஒரு அரபி பாஷை.
அரபி பாஷையா? அரபி எனக்கு சுத்தமா தெரியாது.
அது உங்களுக்கு தெரியாத நான் சொல்லுதாரேன். அது வந்து மக்கள் வந்து மக்களுக்காக நாம் ஒரு வருடம் இந்த வருடத்துல நம்ம எவ்வளவு சேமிச்சோம், எவ்வளவு சேமிச்சோம், இதை வந்து நீ கொண்டு காணிக்கப்பட்டியில போடுறது அது
சரி. முக்கியம் முக்கியம் இல்லை. சரி தலைவர், அந்த கடையில் ஆள் வந்திருக்குல்ல, அவங்கள அனுப்புங்க.
என்னடா வேணும்? இல்ல.
பழம் இருக்குல்ல, கொடுங்க தலைவரே.
பழம் இல்ல.
இல்லையா?
பழமும் இல்ல. பழம் இருக்குடா.
பழத்தை கொடுங்க, பழத்தை கொடுங்க.
இல்ல இல்ல.
இல்ல.
இந்த
ஓ, மட்டி பழமா கேட்டாரு. சரி சரி, மட்டி பழம் இல்லை பிள்ளைகளே.
இந்த வருடம் இந்த வருடம் வந்து நான் வந்து எவ்வளவு சேமிச்சோம், ஒரு வேலை செய்தோம் இல்லை.
மட்டி இல்லை.
நீ வந்து என்னன்னா ஒரு பிசினஸ் கோடி கோடியா ஒன்றும் சம்பாதிக்க வேண்டாம். நீ ஒரு தொழில் செய்தாலும் போதும். ஒரு தொழில் செய்து ஒரு கூலி வேலை செய்து இந்த வருடத்துல எத்தனை ரூபா நீ சம்பாதிச்சியோ அதுல ஒரு பாகத்தை வந்து சக்காத்தாக ஏழைகளுக்கு கொடுக்கணும்.
ஏழைகளுக்கு.
வேலை காணிக்கப்பட்டியில ஒன்றும் போட எங்க கடவுள் சொல்லல.
சொல்லல இல்லையா? கடவுள் உங்க கடவுள் எங்க கடவுள் 1500 கடவுள் கிடையாது.
எல்லா கடவுளும் ஒரு கடவுள்.
நமக்கு ஒரே கடவுள் தான். கடல் ஒன்று தானே உண்டு உலகத்துல.
எனக்கு படைச்ச
சூரியன் ஒரே சூரியன் தானே, அதே மாதிரி தான்.
எனக்கு படைச்ச கடல் வந்து ஒண்ணு, நாங்க தெரிஞ்சுக்கிட்ட கடல். அந்த கடல் என்ன சொல்லுதுன்னு, நீ வந்து இந்த வருடம் இவ்வளவு ரூபா சம்பாதிச்சிருக்க, இவ்வளவு ரூபா நீ சேமிச்சிருக்க, இந்த சேமிப்புல இருந்து ஒரு பகுதியை ஏழைகளுக்காக செலவு பண்ணணும். அதுக்காக நான் காலம் தான் இந்த காலம்.
இந்த காலம் இல்லையா?
இந்த காலம் ஏது? இந்த தவக்காலம். அது தவக்காலம், தவக்கால முயற்சிகள், தவக்காலத்துல என்ன செய்யணும், இதுதான் இந்த காலம் என்ன எனக்கு தெரியுது.
சரி சரி.
நம்ம பெரிய படிச்ச ஆள் ஒன்றும் இல்லை. இது எங்களுக்கு சாமிமாரெல்லாம் சொல்லி தரதா.
சொல்லி தரது இல்லையா?
சொல்லி தரது.
சரி சரி.
அதை கேட்டு வச்சோன்னு நானும் சொல்லிடுறேன்.
சரி சரி.
இதுதான் உண்மையா இருக்கும்னு நானும் நினைச்சேன்.
சரி. ஆனால் வந்து தலைவருக்கு வந்து நிறையா குருக்கள் எல்லாம் கதைகள்லாம் சொல்லி தந்திருக்கு. குருன்னா
ஆமா, நம்ம ஆன்மீகவாதிகளும் சொல்லி
சொல்லி தர கதைகள். ஆனால் எனக்கு கதைகள்
அந்த அளவுக்கு நான் வந்து பள்ளிக்கூடத்துல வந்து 4ஆம் கிளாஸ் தான் படிச்சுட்டு இருந்தேன்.
4ஆம் கிளாஸ் இல்லையா?
அந்த அளவுக்கு வந்து ஞானமா படிக்க வேண்டிய அறிவு வந்து எங்களுக்கு அது எனக்கு அது கிடைக்கல.
இல்லை இல்லையா?
எனக்கு அம்மா எப்படியோ கட்டப்பட்ட எடுத்தா 4ஆம் கிளாஸ் வரை போகல போகலன்னு சொல்லி படிப்பிச்சதா.
நம்ம தலைவர் ஐயோ, நம்ம தலைவர் 5ஆம் கிளாஸ் படித்தவர் தெரியுமா? பெருந்தலைவர். அவர் 5ஆம் கிளாஸ் படித்தாலும் அவர் பயங்கரமான சாதனையை படைச்சிட்டார் இல்லையா?
ஆமா, பெருந்தலைவர் அது வந்து இறைவனை அவர் வந்து
அதனால படிப்பு முக்கியம் இல்லை தலைவரே, கொஞ்சம் இருந்தாலே போதும். அதுக்குள்ள நம்ம
இருந்தாலும் அவங்க எல்லாம் வந்து இறை மனிதர்களாக
அப்படிதான் இல்லையா? பெரிய ஒரு
கடவுளாக தோன்றுவிச்ச மனிதர்.
அப்படிதான் இந்த வள்ளலாறு, திருவள்ளுவர், இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு இல்லையா?
ஆமா, அதில் நிறைய பேர் அப்படி. ஆமாம், நிறைய விஷயங்களை வந்து சொல்லலாம். அதை
அதனால நம்ம இன்னைக்கு நம்ம
வந்து அவங்களையெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. நம்ம எல்லாம் தூசிகள், தூசிகள்ல நமக்கு 4ஆம் கிளாஸ் படிச்சிருக்கோம்.
அதுதான் நம்ம
எங்க நமக்கு இந்த அறிவும் வந்திருக்கு இல்லையா?
நம்ம இன்னைக்கு படிக்கிற இல்லையா எழுத்துக்கள் எல்லாம், இந்த எழுத்து எல்லாமே படிக்காத ஆளை தான் உருவாக்குனது. இப்போ படிச்சு தருது இல்லையா எழுத்து, இந்த எழுத்து எல்லாம் படிக்காத ஆள் தான் இந்த எழுத்தை.
சரியா இருக்கும், இது பண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம
அது காலங்கள் ஆச்சு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகி தான் படிப்படி படிப்படியாக இந்த அளவு வந்திருக்கான்.
இந்த அளவு வந்திருக்கேன் அளவு.
இனியும் ஒரு 1,00,000 ஆண்டு கழிய நேரத்தில் பயங்கரமாக இருக்குது, நம்ம எல்லாம் காண மாட்டோம்.
ஆமாம், கிறிஸ்துவுக்கு முன்னே, கிறிஸ்து வந்து 2000 வருஷத்துக்கு முன்னே, இவர் வள்ளுவர் வந்து திருவள்ளுவர் ஒரு 3000 வருஷத்துக்கு 3000க்கு மேலே.
ஆமாம், கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்ன. திருவள்ளுவர் 2000 3000க்கு மேலே இல்லையா? இப்படி உலகம்
அப்படி பார்க்கும்போது அந்த மனிதர்களுடைய அந்த இதெல்லாம் எப்படி இருக்கு,
உண்டானது பார்த்தாச்சுன்னா பல கோடி ஆண்டுகள் விஞ்ஞானிகள் சொல்லியது
பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னே அந்த பொக்கிஷங்கள் இருக்கு. அப்போ நம்ம அதெல்லாம் வந்து வியானிக்கவும் முடியாது, விஞ்ஞானிக்கவும் முடியாது.
இருக்கு இல்லையா? சரி
நம்ம யுத்திகளுக்கு மிஞ்சின ஒரு
சரி. 2 விருந்தாளிகள் வந்திருக்கு தலைவரை தேடி. ஓ, உங்க ஆளுகள் தானா?
இது நம்ம நம்ம ஆழ்வார்.
சரி. ஆனால் நமக்கு இன்னைக்கு அந்த மனுஷனோட ஸ்நேகம் காட்டுறதோட இந்த மாதிரி உயிரினங்களோட ஸ்நேகம் காட்டுறது முக்கியம்.
இவன் போக மாட்டான். இந்த செல்லு எல்லாம் கடவன் பூனை இஞ்ச கிடக்காது, அது ஓடி போகணும் சொல்லி.
அப்படியா? ஓடிவா.
சரி டேய் இஞ்ச வா.
ஆ விളിச்சா வருமானா?
விളിச்சா கூட வருவான். அப்படி அந்த பெட்ட பூனை கிடைக்காது போல.
அப்படியா? நல்ல மரியாதை உண்டு இல்லையா?
நல்ல மரியாதை இல்லை பூனை.
சரி சரி. அப்போ அப்போ ஆ ஆ முடிச்செடுக்காது.
ஒரு சாதனம் நம்ம வீட்டில் போய் தட்டுக்கு மேலே ஏறி ஒரு ஐட்டமும் எடுக்காது, மோட்டிச்சு எடுக்காது.
அது மோசனம் செய்யக்கூடிய காரணம் என்ன தெரியுமா?
நம்ம கீழே வச்சு
வறுமை தான்.
இல்லாத வரமாது.
பசியோட இருந்தா தலைவரை நான் இன்னொன்று சொல்லி, பசியோட இருந்தா தான் அது மோட்டிச்சான்.
கரெக்ட். நானும் அதான் சொல்றேன். மோட்டிச்சது.
அதுக்கு வயர் பசி இல்லைன்னா மோட்டிச்சாது.
ஆமா ஆமா, தாராளமா இருக்கமா என்னத்துக்கு.
மனசிலாச்சா? அது நமக்கு வயறு நிரம்பி இருக்க தானே செய்யுது.
ஆமா, அதுலயும் மிருகங்கள் செய்யாது, மனுஷன் செய்வான்.
மனுஷன் ஜீவான், மனுஷன் தான் ரொம்ப மோசம்.
மனுஷன் செய்வான்.
மிருகம் வந்து இப்போ ஒரு சிங்கம் இருக்குது காட்டில், அதுக்கு பக்கத்தில் அது ஒரு மாடையோ ஒரு ஏதோ ஒரு மிருகத்தை அடித்து சாப்பிட்டுட்டு வயிறு நிரம்பி கிடக்கும்.
ஆமா ஆமா ஆமா, மனுஷன்
நிரம்பி கிடக்க அதுக்கு அடுக்கோடி வந்து மாடுகள் மேயும், ஒன்றும் செய்யாது. ஏன்னா அவருக்கு பசி இல்லை இப்போ.
இல்ல எனக்கு 2 ஆளத்துக்கு இஞ்ச கிடக்குடா கிடந்தது.
பசி 2 நாளத்துக்கு அனுங்க அப்படியே கிடந்துடலாம். அந்த பசி இருந்தால் தான் பசி இருந்தால் தான் அது ஏதோ பிடிச்சி தின்னும்.
பாம்பும் அப்படித்தானே, பாம்பும் அப்படித்தான்.
அதே மாதிரி நம்ம ஊரில் நிறைய நாய்கள் கிடக்கு. பெட்ட பட்டியலை பார்த்தாலே கஷ்டமாக வறுமையும் தோணுது எனக்கு, மன வருத்தம் இல்லை.
பெட்ட பட்டியல்னு மட்டும் இல்லை, பெரிய அதனால எடுக்க மாட்டோம்.
பெட்ட பட்டியலை தான் ஆள் எடுக்க மாட்டேனோம். அந்த குட்டி பட்டியை கூட கொண்டு ரோட்டில் தள்ளிடுறது, சந்தையில் போடுறது.
காரணம் அது ஒரு மிருக ஜனமாகும். எனக்கும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு.
இல்லை, ரொம்ப கஷ்டம். என்னென்னா அதுகளுக்கு ஆகாரம் கொடுக்க மாட்டேனோம். இப்போ வீட்டில் இருந்து
அதே மாதிரி பூனைகளை நான் பால் ஓட்ட போகும்போது அங்கே பூனைகளை எல்லாம் கொண்டு தெருவில் அந்த இடத்துல எல்லாம் கொண்டுட்டு
கொண்டு ரோட்டில் கொண்டு தள்ளுவணும், கொண்டு தள்ளுவணும், ஆளே இல்லாத இடத்துல தள்ளுவானு இல்லையா?
ஆமாம். ஒரு பூனைக்குட்டி இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு பெங்களூரில் ஒரு பூனைக்குட்டி வந்து அந்த ரோடு கிராஸ் பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஆ
ஒரு பைக்கில் போன ஒரு ஆள் என்ன செய்தார், அதை டக்குன்னு தூக்கி காப்பாற்றி தூக்கி மாற்றி நடக்கு.
ஆ ம்
அந்த இன்னொரு வண்டி வந்து அந்த ஆள் ஸ்பாட்
ஆளை விட்டு, ஆளை விட்டு இல்லையா? சரி, அது வந்து அவர் முன்னெச்சரிக்கையாட்டு கவனிக்காத போனது, கவனிச்சிருந்தா ஆயிருக்காது.
நிற்காத போனது.
நம்ம சொல்லக்கூடிய நம்ம ஆமாம் நம்ம சொல்லக்கூடிய
இருந்தாலும் இரக்கம் கொண்ட மனுஷன், ஒரு மிருகத்துக்காட்ட இரக்கம் கொண்ட மனுஷன்.
அவர் இரக்கமாக இருந்ததுனால தான் கஷ்டப்படாத இறந்துட்டார்.
ஆமா, கட்டாயம் அப்படிதான்.
நம்ம இறக்கத்தான் போகிறோம், என்னைக்கா இருந்தாலும் இறக்கத்தான் போகிறோம், இறக்குதுல இரக்கமாக இருப்போம், அப்படிதானே? அதுதான் எல்லாரும் சொல்லுது, வாயில தான் சொல்லுவோம், செயலில் இருக்காது, அப்படிதானே?
சரி இருக்கு.
இப்போ நம்ம வந்து
எங்கிலும் ஒரு பூனை கேட்டா அவரு கொஞ்சம் இறக்கம் காட்டியிருக்காரு மனசுல.
ஆ ஆ ம்
அப்ப மனிதன்லயும் எல்லா மனிதனும் மோசம்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
மிருகமான மனுஷனாகும் மோசமான மனுஷனாகும் அப்படின்னு சொல்லியதை விட இரக்கம் உள்ள மனுஷனும் உண்டு.
அப்படியெல்லாம் உண்டு இல்லை? ஆ ஆ
அதனாலதான் இந்த இயற்கையும் நிலை நிற்குதுன்னு நான் சொல்றேன்.
அந்த இரக்கம் உள்ள ஆளுகள் வேண்டி தான் இயற்கை நமக்கு கொஞ்சம் கருணை காட்டுது. அந்த அந்த இரக்கம் உள்ள ஆளுகள் இருக்கிறதுனால
இயற்கை கருணை இரக்கம் உள்ள மனிதர்கள் இருக்கிறதுனாலதான் இந்த இயற்கையே நமக்கு
அதனால என்ன மாதிரிப்பட்ட துஷ்டனும் கொஞ்சம் வெள்ளமாவது கிட்டது.
என்ன நான் சொல்லுவேன், நீங்க என்ன சொல்லுதீங்களோ, நீங்க படிச்ச ஆளுவா
நானும் அப்படிதான் சொல்லேன். என்னத்தை படிச்சது தலைவர் மாதிரி நாலு ஆள்கிட்ட கதை கேட்டாதான் எங்களுக்கு புத்தி வரும் தலைவரை.
என்னத்த நமக்கு தலைவர்
சரி, பிறகு நம்ம தவக்காலத்தை பற்றி பேசினோம். அதுக்கடுத்து இன்னைக்கு ஒரு கடைக்காரர் சொன்னார், எங்கள் கடையில் வந்து போர்டு வச்சுருக்கோம் இல்லையா? போர்டுன்னா அந்த கடைக்கு பேர் தமிழில் பேசுகிறேன். ஏன்னா இன்னைக்கு ஆங்கிலம் எல்லாம் கலந்தாச்சு, நம்ம பேசுகிறது தமிழ் கிடையாது. நம்ம பேசக்கூடிய நம்ம எல்லாம் கலந்தா நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நம்ம எல்லாம் கலந்து பேசிகிட்டு இருக்கோம்.
நம்ம ஆங்கிலமும் பேசல, தமிழும் பேசல, ஹிந்தியும் பேசல. சரி, இது இப்ப தமிழ்நாடு அரசு ஒண்ணு கொண்டு வர போகாம என்ன இங்கிலீஷ் ஆகாம
அதுதான் சொல்ல வந்தேன். தமிழ்நாடு அரசு இன்னைக்கு
இனி இங்கிலீஷ் நமக்கு வேண்டாம்,
இல்லை கடையில் வந்து பேர் பலகை வச்சிருக்கு இல்லையா?
அதெல்லாம் மாற்றிட்டு
அந்த பேர் பலகை எல்லாம் தமிழில் வச்சணும்னு கொண்டு வந்திருக்கு. ஒரு பேர் பலகை, கடைக்கு பேர் வச்சிருக்கோம் இல்லையா, அது ஆங்கிலத்தில் வச்சிருக்க எல்லாம் தமிழில் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு.
அந்த பேர் பகலையா? பேர் பகலை. ஓ, அது தமிழ்ல மாற்றணும்.
அந்த நோட்டீஸ் தான் இனிதான் படிச்சணும். எனக்கு அனுப்ப சொன்னேன் வாட்ஸ்அப்பில், வரல இதுவரை, பார்ப்போம்.
அப்ப இதுதான் தமிழ் நம்ம ஒன்னே ஒன்று படிக்க போறோம்.
அப்போ இல்லை, அப்படி இல்லை, இவைய தமிழ்நாடு அரசாக இருந்தாலும் சரி, எந்த அரசாக இருந்தாலும் சரி தான், எல்லாம் வார்த்தையில் தான் இருக்கும். அந்த ஆஃபீஸில் போட்டிருக்கும் தமிழ் வாழ்க்கைன்னு, அந்த எழுத்து தான் எழுதியிருக்கும் தமிழ் வாழ்க்கைன்னு. அங்கே போயாச்சுன்னா நம்ம கூட நம்ம பேசுகிற நேரத்தில் ஆஃபீஸ்ன்னு சொல்லியோம், ஆஃபீஸ்ன்னு சொல்லக்கூடாது, அலுவலகம், அலுவலகம், பணியாளர் அலுவலகம்.
அலுவலகம்னு சொல்லணும்.
அதே மாதிரி வில்லேஜ் ஆஃபீஸர்னு சொல்லுவோம். எனக்கு கிராம நிர்வாக அலுவலகம்னு அதில் எழுதியிருக்காது, கூடுதலாக எழுதியிருக்கான்னு காணல, ஒளிச்சென்ன வச்சிருக்கும் என்னதோ எழுதியிருக்கேன் இல்லையா?
கிராம நிர்வாக அதிகாரி. இல்ல எழுதியிருக்கோம், சில இடங்கள்ல எழுதியிருக்கோம்.
அதுக்கடுத்து காவல் வாகனம்னு போட்டிருக்காது, போலீஸ் அப்படின்னு எழுதியிருக்கும். அரசு.
போலீஸ்ன்னு எழுதியிருக்கு.
அது தப்பு. தப்பு தானே?
அது தப்பு.
அது காவல் அதிகாரிகள் அல்ல காவலர்கள்.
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 அப்படி போடலாம்.
அப்படி.
அப்படி தமிழ்ல இந்த தமிழ்நாடு அரசே நிறைய தப்பு பண்ணி வச்சிருக்கு. அந்த போக்குவரத்து கழகம் அதுல வந்து எழுதியிருக்கும் TN 74. அது எப்படி வேணா தா நான்னு போடணும். அதே தப்பு.
இப்ப நிறைய பஸ்ல தா நான்னு இருக்கு.
புதிய பஸ்ல இருக்கு, TN இருக்கு தலைவரே.
புதிய பஸ்லயும்.
புதிய பஸ்ல TN இருக்கு. TN போடக்கூடாது இல்லையா?
இல்ல, எனக்கு வண்டியில TN.
இப்போ இப்போ நம்ம என்னன்னா, அரசு ஒரு திட்டம் போடுது என்னன்னா, முதல்ல அரசு முன் உதாரணமா இருக்கணும். அரசு கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தமிழ்லாக்கணும் முதல்ல. அதுக்கடுத்து அரசு ஊழியர்கள் ஆங்கிலத்தில் கையெழுத்து போடக்கூடாது, தமிழ்ல எழுதணும்.
தமிழ்ல எழுதணும். அப்பதான் யாருன்னு எனக்கு தெரியும்.
இப்படி ஆனா சில இடத்துல போட்டிருக்கு, எல்லா இடத்துலயும் நடைமுறையா வரலன்னு தோணுது. இப்போ நானே
அவன் வந்து இப்ப நமக்கு கலெக்டர் இருக்கணும் இல்லையா?
இப்போ நான்
கலெக்டர் அழகு மீனா. அழகு மீனா. அவங்க வந்து தமிழ்ல எழுதுவாங்க.
அது எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. நான் படிக்கிற நேரத்தில்
பேப்பர்ல எல்லாம் அழகு மீனா வருது.
சரி, சரி,
அவங்க வந்து கையெழுத்து எப்படி
எப்படின்னு நமக்கு தெரியாது. அது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரணும். அதுக்கடுத்து நான் படிக்கிற நேரத்துலையும் பேர் எழுதுற நேரத்தில் ராஜன் அப்படின்னு சொல்ல நேரத்தில் போ ராஜன் அப்படின்னு எழுத சொல்லல வாத்தியார். அன்னைக்கு பண்ண தப்பு.
நீங்க இப்ப ஒரு ஒண்ணு நான் சொல்லட்டா?
பி நான் போட்டது இன்னைக்கு.
தமிழ்நாடு அரசு இப்ப சொல்லிச்சு, அது உடனே நீங்க எடுத்த எடுப்புல ஒண்ணு ஒண்ணு மாற்றணும் ஒண்ணு.
அது நம்ம கருத்தை பேசணும் இல்லையா? பேசினா இல்லையா தீருவேன்.
ஆமா, நம்மள மாதிரி நிறைய பேசணும்.
நம்ம கருத்துக்களை சொன்னாலே தெரியும். ஏன்னா நிறை குறை வந்து மக்கள் எப்படி எப்படி எந்த ஊர்ல என்னென்ன இருக்குன்னு நடைமுறை நம்ம பேசினா தானே அரசுக்கு இந்த செய்திகள் எல்லாம் போகும். நம்ம போய் இனி இப்போ தலைவர்கிட்ட பார்த்து நம்ம தலைவர் MLA இருப்பாரா, அவர்கிட்ட நம்ம சொல்லுறத விட இப்படி செய்தி பார்க்குற நேரத்தில் அவங்க பார்ப்பாங்க இல்லையா? பார்க்குற நேரத்தில் ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா, அப்போ இப்படி இப்படி பண்ணால் நல்லது தானே, அவர் சொன்ன கருத்து நல்லா தானே இருக்குது அப்படின்னு ஒரு ஆலோசனை வரும் இல்லையா? அதுக்கு வேண்டி நம்ம பேசுவோம், வேற ஒன்றும் இல்லை.
கட்டாயம், கட்டாயம்.
அதே மாதிரி நம்ம வசதி நம்ம இடத்துல பிள்ளைகளை படிக்கிறது அரசு பள்ளியில் படிச்சது, பாவப்பட்ட பிள்ளைகள். அந்த அரசு பள்ளியில் தமிழ் இங்கிலீஷ் இருக்குது. இனி ஏதோ பிரெஞ்சு மொழி ஒன்று இருக்காம். பிரெஞ்சு, ஹிந்தி, அரபி, இப்படி நிறைய மொழிகள் இருக்குது.
இங்க பாருங்க, நான் ஒண்ணு உங்களுக்கு நீங்க உங்க அப்பா காலத்துல, நீ உங்க காலத்துல, உங்க காலம் கூட நீங்க ஒரு 50 வயசு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
சொல்லுங்க.
அதுக்கு கீழே ஆயிருக்கும். இந்த மொழிகள் எல்லாம் படிச்சோண்டா நம்ம இப்ப இதெல்லாம் பேசியோம். ஏன் நம்மளால பெங்களூர் போய் வர முடியாதா?
நான் இதுவரை போனதே கிடையாது பெங்களூருக்கு.
நான் போயிருக்கேன்.
தலைவர் நாலு இடத்துக்கு போன ஆள், நம்ம அப்படியா?
சரி.
நான் கேரளாவுக்கு போயிருக்கேன், தமிழ்நாடு போயிருக்கேன். தமிழ்நாட்டுக்கு அப்புறம்
நம்ம கேரளத்துல போனா மலையாளத்துல பேசி நாலு பேரும் சொல்லுவேன், வெள்ளம் ஒண்ணு சொல்லுவேன், அது வெள்ளம்.
அது
நம்ம தண்ணின்னு சொல்லுவோம். அப்படிதானே?
அப்படிதான் இல்லையா?
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலா அதனால ஒரு மொழியை நீங்க திணிச்சு நீ கட்டாயம் ஆகணும் உள்ளது வந்து
ஆட்டோமேட்டிக்கலா வரும் இல்லையா? யாருமே மொழி யாருமே மொழியை திணிக்கல தலைவரே. இனி நான் ஒண்ணு சொல்லி
எனக்கு ஒழுங்கா ஒண்ணு நான் சொல்லி தரேன்.
சொல்லுங்க.
ஐயா, எனக்கு வந்து ஒழுங்கா ஒரு வீடு இல்லை, நல்ல சாலை இல்லை, நல்ல ஒழுங்கா கரண்ட் இல்ல.
கரண்ட் எல்லாம் இருக்கு தலைவரே, பொய் சொல்லக்கூடாது.
ஏன்
கரண்ட் இருக்கு உங்களுக்கு.
12 மணிக்கு போன கரண்ட் 4 மணிக்கு வந்திருக்கு. நீங்க என்ன பேட்டி எடுத்தா 4 மணிக்கு வந்து
அது என்ன தெரியுமா, மழை காலத்துல அதெல்லாம் இருக்கும். நம்ம மரத்தை வெட்ட போற வெட்ட விட மாட்டான்.
பாருங்க, இந்த மாதிரி அந்த ஒழுங்கான எந்த விஷயமும் இல்லாத நேரத்துல இப்ப வந்து நீ 3 மொழி படிடா, 4 மொழி படி, 3 மொழி படிச்சாதான் உனக்கு ரேஷன், அல்ல 4 மொழி படிச்சாதான் உனக்கு கல்வி அப்படின்னு எல்லாம் சொல்லி இது கட்டாயப்படுத்தி மனுஷனை நீங்க திணிக்க கூடாது.
அப்படி இல்ல, இல்ல
அதுக்குள்ள ஆட்கள் இருக்கணும். கேளுங்க, அதுக்குள்ள ஆட்கள் பக்குவமான கொஞ்சம் வசதியான வாய்ப்பான ஆட்கள் இருக்கணும். அவங்களுக்கு 10 மொழியோ 20 மொழியோ எத்தனை மொழி உண்டோ எல்லாரும் கொடுங்க. எங்களை மாதிரி பாவங்களை நீங்க விட்டு வச்சிருக்கீங்க.
பாவங்களை 2 மதி இல்லையா? பாவங்களை 2 மதி, மதி.
2 மொழி மதி ஏன்னா ஒரு மொழியே போதும்,
அதுக்கு ஒரு மொழியே மதி. நான் சொல்ல என்னன்னா,
சரி இன்னொரு மொழி கூட ஏன்னா எங்க பிள்ளைகளும் படிக்கணும் இல்லையா?
தலைவரே,
ஏன் அதுக்காக தான் இங்கிலீஷ் இருக்கு.
தலைவர் தலைவர் சொல்லியது உங்க விருப்பம்.
சரி, அது படிச்சா போதாதா?
2 மொழி படிங்க, ஒண்ணு படிங்க, இல்ல படிச்சாதே இருங்க.
நான் என்னுடைய விருப்பத்தை தான் சொல்லி, உங்களுடைய விருப்பத்தை அந்நியன் அடுத்த வீட்டுக்காரனுக்கு விருப்பத்தை நான் சொல்ல மாட்டேன்.
சரி இருக்கட்டும், உங்க கருத்து அதுல மாற்றம் இல்ல. நீங்க 1 படிங்க, 2 படிங்க, 3 படிங்க, உங்க கருத்து. இன்னும் நான் ஒரு கதை சொல்லி தரேன். நம்ம வீட்டு பக்கத்துல பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கு போகுது. பள்ளிக்கு போகிற நேரத்துல நம்ம அரசு பள்ளியில வந்து தமிழ், ஆங்கிலம், மலையாளம் இதுதான் இருக்கு. மனசிலாச்சு இல்லையா?
சரி, நம்ம வந்து ஒரு அண்டர்ல இருக்கிறதுனால மலையாளம் இருக்கு.
ரெண்டு தான் படிக்குது. அது 3 படிச்சல, 2 தான் படிச்சது. 2 தான். நானும் தமிழும் இங்கிலீஷ் தான் படிச்சேன். இங்கிலீஷே மண்டையில யாரும் இல்ல.
நானும் அதுதான் படிச்சேன். ஏன்னா 4ஆம் கிளாஸ்ல இருந்து இங்கிலீஷ் மண்டையில யாரும் இல்ல.
மண்டையில யாரும் இல்ல.
ஒரு அந்த அச்சரம் ஏ பின்னாக்கா 4ல இருந்து தான் சொல்லி தந்தேன்.
ஏன்னா ஏன்னா 3ல இருந்து சொல்லிச்சேன்.
அது வரை தமிழ் தான் சொல்லி.
அதுக்கடுத்து இன்னும் இப்போ உள்ள நிலைமை என்னன்னா, பாவப்பட்டவன வீட்டில் உள்ள பிள்ளைகள் அரசு பள்ளி போகுது, அங்க இருமொழி தான் இருக்கு. இந்த வசதி உள்ளவன வீட்டில் பிள்ளைகள் ஆங்கில கல்வி வழி போகுது.
ஐயா,
ஆங்கில கல்வி வழியில 3 மொழி இங்க படிச்சு கொடுக்கணும்.
3 4 நான் சொல்லட்டா?
படிச்சு கொடுக்கணும். அப்போ அதுவை படிக்கிற நேரத்துல நம்ம வீட்டு பாவப்பட்ட பிள்ளைகளும்
ஆனைக குண்டி முண்டை இத்திரையில விட நான் ஆட்டுக்குட்டி, நீங்க ஆனை, உங்களை மாதிரி நான் வரணும்னு நினைச்சா அது நடக்கக்கூடிய விஷயமானு என்ன, காலப்போக்கில் நடந்தா
நடந்து ஆகணும். ஏன்னு தெரியுமா, கல்வியில வந்து சமமா இருக்கணும். ஏழைக்கு வீட்டுல பணக்காரன் வீட்டுலயும் சரி, எல்லாம்
கல்வியில சமமா இருக்கணும்.
எல்லாம் ஒண்ணு போல படிக்கணும்.
கல்வியில சமமா இருக்கணும்னு என்ன, தமிழ்நாட்டுல வந்து தனியார் பள்ளியில வந்து இருமொழி கொள்கை தான்.
இல்ல இல்ல,
அந்த இருமொழி கொள்கையை வந்து மற்ற எங்க இருக்கு?
மூணு கண்டிப்பா இருக்கு தலைவரே. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, அரபி, ஏதாவது ஒண்ணு இருக்கு.
ஐயா, அது வந்து அது வந்து நீங்க தனியார் பள்ளியில நான் சொல்லியது கவர்மெண்ட் பள்ளி.
தனியார் பள்ளி தான். நான் சொல்லியது தனியார் பள்ளியில போற வசதி உள்ள வீட்டில் உள்ள பிள்ளைகள் போகும்.
எனக்கு கவர்மெண்ட் பள்ளியிலே போய் 10ஆம் கிளாஸ் படிச்ச முடியல, அதுக்குள்ள வசதி
ஐயோ, அது அந்த காலத்துல தலைவர். இப்போ வந்து இருக்கிற நிலைமைக்கு போகலாம். அதனால வசதி இல்லாத பிள்ளைகளுக்கும் அந்த தனியார் பள்ளியில இருக்க வசதி அரசு பள்ளியில இருக்கணும்னா என்னுடைய கருத்து.
பாருங்க ஓ சரி, இருக்கட்டும். தமிழ்நாட்டுல 70% பிள்ளைகள் வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழக அரசு நடத்தக்கூடிய பள்ளியில படிக்குது.
அது அந்த பிள்ளைகளுக்கு கூட அந்த தனியார் பள்ளியில இருக்க அளவு வசதி கொண்டு வரணும்னு நம்ம சொல்லியோம்.
ஏன் அந்த அப்படி 30% நீங்க ஏன் அந்த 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 மேலோக்கு சிந்தனையில வந்து அவியலை மாதிரி நாங்களும் படிக்கணும்னு சொல்லி எங்களை திணிச்சா எங்களால என்ன வாய்ப்பு இருக்காது
தலைவரை? பாவங்களுக்கும் எல்லாம் கற்றுக்கணும்.
ஐயா, எங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்காது?
உங்களுக்கு அந்த வாய்ப்பு அரசு பண்ணி தரணும்னு நான் சொல்லி, அரசு பண்ணி தரணும். தனியார் பள்ளியில இருக்கிற மாதிரி வசதியை அரசு பள்ளியில பண்ணணும்.
அரசு எத்தனை வேற பண்ணி தரும்?
அரசா? அரசு நம்ம ஒரு 12ஆம் வகுப்பு வரை பண்ணணும் கண்டிப்பா.
அப்படின்னு என்ன சீனா மாதிரி ரஷ்யா மாதிரி.
அது நல்லது. சீனா மாதிரி ரஷ்யா மாதிரி சமமா கொண்டு வரணும் எல்லாரும்.
அப்படி வந்தா சரி, அந்த இது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியாவில இருக்கக்கூடிய அரசுக்கு அதுக்கு இது இருக்கா?
அப்படிதான் வரணும். அது இந்தியாவில இருக்க அரசு நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம அரசு கோரிக்கை வைக்கணும், அது செய்யணும். அது வந்து
நம்ம இந்த கோரிக்கை வரும். அது முதல்ல அது பக்கத்துல பக்குவமாயிட்டு மேல இருந்து கீழோட்டு வரும்.
நம்ம பேசினாதான் வரும் தலைவர். நம்ம பேசா சும்மா இருந்தா வருமா? சம உரிமை எல்லாருக்கும் இருக்கணும். சீனால எல்லாருக்கும் சம உரிமை இருக்கா?
சம உரிமை எல்லாரும். ஏன்னா 12ஆம் கிளாஸ் வரை எல்லாருக்கும் ஃப்ரீ கல்வி, ஒரே கல்வி தான்.
அரசு எல்லாருக்கும் இலவசமா ஏன்னா எனக்கு தெரியாது அங்க தனியார் பள்ளி இருக்கா.
எனக்கு தெரியும்.
அப்படியா?
எனக்கு தெரியும். நீங்க நான் ஊடகத்துல படிச்சது தெரியும். ரஷ்யால இருக்கு. அதே மாதிரி வந்து பட்டாளத்துக்கு போகணும், பொம்பளைகள் எப்படி படிக்கணும், இது எல்லாம் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கு.
அதே மாதிரி இங்கே
இனி அரபு நாடுகள்ல இன்னொரு வித்தியாசமா இருக்கு.
அப்படி அப்படி ஏழை பணக்காரன் பிள்ளைகள்கிட்ட பாகுபாடு காட்டுறது எல்லாரும் சமமா இருக்கணும்.
காட்டக்கூடாத இருக்கக்கூடியது அப்ப சீனால ரஷ்யால
அதை பார்த்து நம்மளும் கொண்டு வரணும். அதான் நம்ம ஆசை.
அந்த கொள்கையை வந்து இங்க கொண்டு வந்தா நீ இங்க வந்து என்னன்னா பணக்காரனுக்கு அரசு ஊழியர்களுக்கு பிள்ளைகளுக்கு நீங்க வந்து அரசு ஊழியர்களுக்கு பிள்ளைகளுக்கு ஆக்க வேண்டியாக இந்த இது கொண்டு வந்தது இந்த
அது நல்லது. நான் அதான் சொல்லி தனியார் பள்ளி.
தனியார் பள்ளியில
மும்மொழியா?
டிஎன்பிஎஸ்சியா?
நீட்டா? ஐயோ,
என்ன ஒரு பிள்ளைகளை அந்த இதுல படிச்சுமே
central syllabus. Central syllabus.
Central syllabus.
அந்த சிலபஸ் எல்லாம் இருக்கிறது ஒன்னா இருக்கணும். அதான் நம்ம கணக்கு.
ஐயா, நீங்க ஏன் உங்களுக்கு நீங்க நான் கேக்கு ஒரு பொது
நான் சொல்லியதுதான். நான் சொல்லி சென்டர் ஸ்டேட் எல்லாம் வரக்கூடாது. ஒரே இதுதான், ஒரே கொள்கை.
சென்டர் ஸ்டேட் எல்லாம் நீங்க முதல்ல இதை கொண்டு
இருக்கக்கூடாது, ஒரே இதா இருக்கணும். தனியார் பள்ளியா இருந்தாலும், அரசு பள்ளியா இருந்தாலும் ஒரே புஸ்தகம்.
இந்த பூமியில பிறந்த ஒரு மனிதனாக, நீங்களும் இந்த பூமியில பிறந்த மனிதன். எனக்கு அரசு வேலை இல்லை, உங்களுக்கு அரசு வேலை இல்லை. உங்க பிள்ளை வந்து
தலைவர், நானும் அதான் சொல்லியது, சம உரிமை, கல்வியில பாகுபாடு காட்டுறது.
முதல்ல அதை கொண்டு வந்துட்டு மூணு மொழியா, நாலு மொழியா, அஞ்சு மொழியா?
ஏழையோ பணக்காரனோ ரெண்டாவது விஷயம். நானும் அதான் சொல்லி, நீங்க சொன்னீங்க ரெண்டு மதியம்னு. நான் சொல்லியது எல்லாருக்கும் சம உரிமை கிட்டணும் பிள்ளைகளுக்குள்ள. அதான் நான் சொல்லி. இப்ப ஒத்துக்கொண்டீங்களா அப்போ?
இதைத்தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
சரி, அது மதி, அது மதி.
எப்பவுமே இதான் சொல்லி.
நீங்க முதல்ல சொன்னீங்க, எங்களுக்கு எள்ளு போல படிச்சா மதி, அது எப்படியும் படிச்சிட்டு ஆனை பெருசா தோறுது, ஆட்டுக்குட்டி சின்னதா தோறுதுன்னு.
உங்க கூட எங்களுக்கு போட்டி போட முடியாது இல்லையா?
அதுதான் நான் சொன்னது, பாவங்களா.
அதனால நான் என்ன சொல்லியேன்னு, எங்களுக்கு இதாவது கிடைச்சா ஒரு மொழியாவது.
இப்போ அன்னன்னைக்கு
அ, ஆ, இ, ஈ என்ன படிச்ச ஒரு வண்டி பார்த்து
நான் சொல்லக்கூடிய அதான் தலைவரே, அன்னன்னைக்கு யாசகம் வாங்கி சாப்பிடுவார் இல்லையா, அவருக்கு பிள்ளையும் நம்ம பெரிய பணக்காரன பிள்ளையும் ஒரே ரேங்கில் தான் படிச்சாங்க. அதுதான் முக்கியம்.
எங்கேயும் சரி.
அதுதான் முக்கியம். அதான்
நான் சொல்லி, இப்போ இவனுக்கு
அதுக்கு பேரும் சொல்லுறது.
ஒரு ஸ்கூல்ல போகணும், தனியார் ஸ்கூல்ல. அந்த ஸ்கூல்ல என்ன அவிகளுக்கு யூனிஃபார்ம் வேணும். கவர்மெண்ட்ல போற மாப்பிள்ளை பிள்ளைகளுக்கு ஏன்னா பேரனும் பேத்தியும் போகணும் கவர்மெண்ட்ல போற.
ஒன்றும் இல்லை.
அதை பார்க்காம
அது ஒரு மாதிரி இருக்கும் பாகுபாடு. அப்போ அது வந்து டை எல்லாம் கட்டி பயங்கரமா வித்தியாசமா போகும், வேன்ல போகும்.
நினைப்பேன் கடவுளே.
இது வந்து நடந்து போகும்.
பைசா இல்லை.
இல்ல, நானும் நினைச்சிருக்கேன் சின்னதுல, நாங்க நடந்து போவோம், மழையில நனைஞ்சு கொண்டு ஒரு இலை, ஒரு சேம்பலையும் பிடிச்சு கொண்டு, சேம்பலை வாழை இலை.
ஏன்னா பேரனும் பேத்தியும் இங்க அது எல்லாம் அவிய எல்லாம் வண்டியில போகணும்.
அதுவெல்லாம் வண்டியில போகும். அந்த பாகுபாடு வேண்டாம்னு நான் சொல்லுது. எல்லாம் சமமா இருக்கு.
எப்ப உங்க அரசு கொண்டு வரும்னு சொல்லுங்க.
எங்க அரசு உங்க அரசு இல்ல, நமக்கு எல்லாருக்கும் ஒரே அரசு தான். எனக்குன்னு தனியா அரசு ஒன்றும் இல்லை. நான் அரசா நடத்தி வந்துருக்கேன்.
இந்த பாகுபாடை நீங்க எப்ப மாற்றுதீங்களோ அப்பையில இருந்து மனுஷன்
நல்ல மனுஷனா இருப்பான் இல்லையா? சரி, அதுக்கு தான் நம்ம பாடுபடணும்.
அதுக்கு பாடுபட்டா சரி.
ஏன்னா நீங்களும்
சொல்லியது, நமக்கு விதவிதமான சட்டுகள் போடலாம், வேட்டிகள் கட்டலாம், பேண்டுகள் கட்டலாம். நம்ம ஒரு பருவத்துக்கு போறோம். ஒரு இடத்துல கூடக்கூடிய ஒரு பொதுவான ஒரு இடத்துல படிக்கக்கூடிய ஒண்ணு போல.
எல்லாம் ஒண்ணு போல படிச்சணும். ஒண்ணு போல படி, ஒரே புக்கா இருக்கணும்.
இந்த எண்ணம்
இது பணக்காரன பிள்ளைக்கு ஒரு புக்கு, பாவத்துக்கு பிள்ளைக்கு ஒரு புக்கு, பணக்காரனுக்கு நாலு மொழி, பாவத்துக்கு ரெண்டு மொழி. இப்போ ஒத்துக்கொண்டாச்சா? இப்போ ஒத்துக்கொண்டாச்சா? எல்லாரும் ஒண்ணு போல பிள்ளைகளுக்குள்ள பாகுபாடு வர்றது.
இப்படி வந்தா சரி.
அதுதான் வரணும். சரி, இன்னைக்கு செய்தியை முடிப்போமா? ஒரு பாட்டோட முடிப்போம் தலைவரே. ஒரு பழைய காலத்து ஒரு பாட்டு பாடுங்க. பாவக்கூத்து, பாவக்கூத்து என்னெல்லாம் அந்த சினிமா பார்க்க காலத்துல உண்டு இல்லையா பண்டு? பாவக்கூத்து, வேற என்ன?
குறத்திக்களி.
குறத்திக்களி. குறத்திக்களி ஒரு ஞாபகப்படுத்துங்க தலைவரே.
அது சூப்பரா இருக்கும் பாட்டு.
பாடுங்க.
இப்ப நிறைய பேர் பண்டெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். எனக்கு
அதெல்லாம் உங்களை மாதிரி தலைவர்கள் சொன்னாதான் நமக்கு வரும் தலைமுறை பிள்ளைகள் வந்து பார்க்கும். குறத்திக்களி.
இதெல்லாம் இது இப்ப எனக்கு பிள்ளைகளை
நமக்கு அதுக்கு ஒன்றும் இல்லை தலைவரே. குறத்திக்களி அஞ்சு கிணறுல ஒரு பெரியவர் இருக்காருன்னு சொல்லி சொன்னான். அவரை பார்க்கணும் ஒரு நாள். ஏன்னா குறத்திக்களியில் ஒரு ஆள் பெரியவர் இருக்காரு. நான் அவரை ஒரு நாள் வழியில வச்சு பார்த்தேன். வீட்டுக்கு வாருங்கன்னு சொன்னார். எனக்கு போக நேரம் இல்லை. அவரை வீட்டுக்கு பார்க்க போனோம்னா
பாட்டெல்லாம் ஒரு ஒரு பாட்டு
அவரை அவரை வீட்டுக்கு பார்க்க போனா வெறுங்கையோட போக முடியுமா? வயசான ஆளை பார்க்க போகுமா? நம்ம அவரை பார்க்க ஏதாவது கொண்டு போகணும் இல்லையா?
பழம் வாங்கலாமா?
கொண்டு போகணும், நமக்கு டைம் வேணும். அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும், அவருக்கு மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவர் வயசான நேரத்தில் அவர்கிட்ட கொஞ்சம் கதை அடிச்சாதானே.
70 வயசு ஆயிருக்கும்.
70 இல்லை, கூடுதல் ஆகணும்னு தோணுது. ஓ, அவர் இப்போ இதுக்கு ஒன்றும் போகிறது இல்லையா? வயசாச்சு அவருக்கு, என்ன ஓய்வூதியம் கிட்ட தான், அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து. சரி, அந்த குறத்தி களியில் ரெண்டு வரி பாடுங்க தலைவரை, பார்ப்போம்.
பாட்டு வந்து பாடணுமா?
பாடுங்க, கண்டிப்பாக பாடுங்க தலைவரே.
அப்படியா?
ஓ.
ஏ முள்ளு முனையிலே மூன்று குளம் வெட்டின, ரெண்டு குளம் பாழு, ஒண்ணுல தண்ணியும் இல்லை.
ஆ, பாடுங்க.
ஏலப்பா தண்ணியும் இல்லை. தண்ணி இல்ல குளத்தில மண்ணெடுக்க மூன்று பேர், ரெண்டு பேர் நொண்டி, ஒருத்தனுக்கு கையும் இல்லை எலப்பா கையும் இல்லை. கையில்ல கொசவனுக்கு மெனஞ்ச பானை மூணு பானை, ரெண்டு பானை ஓட்ட ஒண்ணுல தூரும் இல்லை எலப்பா தூரும் இல்லை. தூரில்ல பானையில போட்டரிசி மூன்றரிசி, ரெண்டரிசி பச்சை ஒண்ணு வேகவும் இல்லை எலப்பா வேகவும் இல்லை. வேகாத்த அரிசிக்கு வந்த விருந்து மூன்று விருந்து, ரெண்டு பேர் பட்டினி, ஒருத்தன் உண்ணவும் இல்லை எலப்பா உண்ணவும் இல்லை. உண்ணாத்த அவனுக்கு ஊட்டி கொடுக்க மூன்றெருமை, ரெண்டெருமை மலடு ஒண்ணு பெறவும் இல்லை எலப்பா பெறவும் இல்லை. பெறாத்த எருமைக்கு மேய்ச்ச காடு மூன்று காடு, ரெண்டு காடு மொட்டை ஒண்ணுல பில்லும் இல்லை எலப்பா பில்லும் இல்லை.
எலப்பான்னா என்ன?
எலப்பான்னு என்ன, ஒரு சாமியாரை பார்த்து அதை ஒரு இது பண்ணி.
ஓ, சாமியாரா?
அவர் சாமியாரை பார்த்து நான் வந்து அதை வந்து உங்களுக்கு அதெல்லாம் செல்ல போன 4 நாள் இருந்தேனாட்ட கதையெல்லாம் கேட்கணும்.
எனக்கு தெரியாது. கேட்போம் தலைவர். ஏன்னா நான் ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன் கதை. அவர் சொன்னார், கதையே சொல்லண்டாம், எனக்கு வாழ்க்கை வரலாறு ஏழு பனை ஓலையில ஏழு ராவும் ஏழு பவர் இருந்தாலும் எழுதி தீராதுன்னு சொன்னார். அப்போ அதை போல கதை நிறைய உண்டு இல்லையா?
ஆமா.
அப்போ இன்னும் கதையை முடிப்போமா இதோட?
முடிச்சா
சரி சரி, அப்போ இனி ஒரு நாள் பார்ப்போம். வெற்றி உண்டாகட்டும். நேரம் ஒருவாடாது. ஒரு டாட்டா, வெற்றி உண்டாகட்டும்.
<laughs>
ஓகே, மகிழ்ச்சி தலைவரை பார்த்தது.